பிரியமானவர்களே, சில இடங்களில் தீர்மானம் எடுக்கும் பொறுப்பு நமக்கு கொடுக்கப்படும் போது சுயநலத்துக்காக இல்லாமல் பிறர் நலம் கருதுபவையாகவும் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை அருள்பவதாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஐந்து வசனங்களை நாம் வாசிக்கலாம். எவையெனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளுக்கும் இரத்தத்திற்கும் நெருக்குண்டு செத்ததிற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே. அவசியமான இவைகளை அல்லாமல் பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது. இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்து கொள்வது நலமாயிருக்கும், சுகமாயிருப்பீர்களாக என்று எழுதினார்கள். அவர்கள் அனுப்பிவிடப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்து சபையை கூடிவரச் செய்து நிருபத்தை ஒப்புவித்தார்கள். அதை அவர்கள் வாசித்து அதனால் உண்டாகிய ஆறுதலுக்காக சந்தோஷப்பட்டார்கள். யூதா, சீலா என்பவர்களும் தீர்க்கதரிசிகளாய் இருந்தபடியினாலே அநேக வார்த்தைகளினால் சகோதரருக்கு புத்தி சொல்லி அவர்களை திடப்படுத்தி சில காலம் அங்கே இருந்து பின்பு சகோதரரால் சமாதானத்தோடே அப்போஸ்தலரிடத்திற்கு அனுப்பிவிடப்பட்டார்கள். ஆகிலும் சீலாவுக்கு அங்கே தரித்திருக்கிறது நலமாய் கண்டது. பவுலும் பர்னபாவும் அந்தியோகியாவிலே சஞ்சரித்து வேறே அநேகரோடும் கூட கர்த்தருடைய வசனத்தை உபதேசித்து பிரசங்கித்து கொண்டிருந்தார்கள். இந்த பகுதிக்கு நாம் தீர்மானம் மகிழ்ச்சி அருளியது என்று நாம் பார்க்கலாம். யூதர்களுக்கு ஆண்டவரின் கிருபையை நியாயப்பிரமாணத்தை கை கொள்வதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்பது நம்பிக்கை. யூதர்கள் வந்து நியாயப்பிரமாணம், சட்டத்திட்டங்கள் இவைகளையெல்லாம் வந்து கை கொள்வதனால் அவர்கள் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. ஆண்டவர் அருளும் ரட்சிப்பை நாம் விசுவாசத்தினாலும் அவருடைய கிருபையினாலும் தான் பெற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் சரியானது என்று நாம் பார்க்கிறோம். இங்கே வசனம் இருபத்தி எட்டிலே புதிய விசுவாசிகள் விலகி இருக்க வேண்டிய நான்கு காரியத்தை குறிப்பிடுகிறார்கள். அதை கேட்டு விசுவாசிகள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது ஒரு பாரமாக இல்லாததினாலே அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதிலே நாம் பார்க்கும் பொழுது விக்கிரகங்களுக்கு படைத்தவைகள். அக்காலத்தில் விற்பனைக்காக வரும் எந்த ஒரு இறைச்சியோ எதுவாக இருந்தாலும் முதலாவது விக்கிரகங்களுக்கு படைத்துவிட்டு அதன் பிறகுதான் வரும். ஆகவே விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கக்கூடாது. அடுத்ததாக இரத்தம். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே இரத்தத்தை நாம் புசிக்கக்கூடாது, இரத்தமே உயிர் என்பது ஆண்டவரின் கட்டளை. ஆகவே நாம் இரத்தத்தை நாம் புசிக்கக்கூடாது. ஆனால் இன்றும் எத்தனை பேர் நல்ல ருசி என்று சொல்லி இரத்தத்தை வறுத்து சாப்பிடுகின்றதை நாம் அறிவோம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது நெருக்குண்டு செத்தது. இந்த நெருக்குண்டு செத்தது என்று சொல்லும் பொழுது பொதுவாக ஆடு, கோழி, மாடு இவைகளை அடிக்கும்போது அந்த கழுத்தை அறுத்து அந்த இரத்தத்தை கீழே சிந்த வேண்டும். ஆனால் சில இடங்களிலே அந்த கழுத்தை நெரித்து கொள்ளுவார்கள். அப்படி கொள்ளும் பொழுது அந்த இரத்தமானது வெளியே வராமல் அந்த இறைச்சியிலேயே அது தங்கிவிடும். நல்ல ருசியாக இருக்கும் என்று சொல்லி சிலர் அப்படி செய்வார்கள். ஆகவே அப்படிப்பட்டதை சாப்பிடக்கூடாது என்று நாம் பார்க்கிறோம். நான்காவது பார்த்தீங்கன்னா வேசித்தனம். ஆண்டவரை விசுவாசியாத மக்கள் பல தெய்வங்களை வணங்குவதுண்டு. ஆண்டவரை வணங்காமல் எதையெல்லாம் நாம் வணங்குகிறோமோ அதுவெல்லாம் நமக்கு விக்கிரகமாகும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பாவம் நிறைந்த உலகில் நம் வாழ்வு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இன்னும் நம்முடைய திருமண வாழ்க்கையை பற்றி கூட நாம் பார்க்கும் பொழுது ஆதாமுக்கென்று ஏவாளை படைத்தார், ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட வேசித்தனம் நமக்குள்ளே இல்லாதபடி காத்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆண்டவர் பரிசுத்தர், ஆகவே நாமும் பரிசுத்தராக வாழ வேண்டும். யூதாவும் சீலாவும் அவர்களுக்கு புத்தி சொல்லி கர்த்தரிலும் வார்த்தையிலும் நிலைத்திருக்க அவர்களை திடப்படுத்தினார்கள் என்று காண்கிறோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் ஆண்டவரே. ஆமேன்.